GOGM யூடியுப் channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாங்கள் இங்கே வந்திருக்கிறது வந்து பெரிய நீலாவணை தொடர் மாடி வீட்டு திட்டத்துக்கு வந்திருக்கோம், ஒரு வாழ்வாதார உதவி செய்வதற்காக. அன்புள்ள யூடியூப் சேனல் நேயர்களே, இந்த மக்களுடைய வாழ்நிலை இப்படித்தான் இருக்கிறது. தொடர் மாடி சுனாமி அனர்த்தத்தினால் அவர்கள் பாதிக்கப்பட்டது நிமித்தமாக இப்படியாக ஒரு இடத்திலே அவர்களுக்கு வீடுகளை கட்டி வழங்கியிருக்கின்றார்கள். இதில் 2 மாடி தொடர்கள் இருக்கிறது. ஒன்று. வணக்கம் அம்மா.
ஆ வணக்கம்.
சரி, உங்களோட பேர் என்ன ஒருக்கா சொல்லுங்கள்.
என் பேர் சந்திரமலர்.
சந்திரமலர். இப்போ எங்கே போயிட்டு வாரீங்க?
நான் சாப்பாடு காசு
சாப்பாடு காசு யாரோட போனீங்க? எவ்வளோ காலமாக நீங்கள் இந்த தொழில் செய்கிறீங்க?
5 வருஷம்.
பேர பிள்ளைகளோட நிலைமையை குறித்து கொஞ்சம் சொல்லுங்கள், சத்தமாக கொஞ்சம் காயுங்க.
பிள்ளை 10ஆம் ஆண்டு படிக்காங்க.
ம்.
அதுக்கு வகுப்பு காசு அதுகளுக்கு காசு இல்லை. பொடிய நோயில் அடி கொடுப்பாங்க, தையல் விட்டு வைக்கல பழகிறதுக்கு. இப்போ நாங்கள் அவருக்கும் காலையில் தொழில் இல்லை. அவர் கச்சா கூட யாரும் பண்ணுறாரு. நான் சனி ஞாயிறு அப்பம் சுடுவேன். மற்ற நாளையில் இடியப்பம், நூடுல்ஸு, அப்புறம் புட்டு, தோசை எல்லாம் சுடுவேன்.
இது வந்து பெட்டிஸ்.
ஆ பெட்டி செய்கிறது.
சரி, பெட்டி செய்கிறது சரியா? இது புட்டு செய்கிறதுக்கு.
ஆ சரி சரி.
ரைட்.
நேற்று
GOGM யூடியுப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாங்கள் இங்கே வந்திருக்கிறது வந்து பெரிய நீலாவணை தொடர் மாடி வீட்டு திட்டத்துக்கு வந்திருக்கோம், ஒரு வாழ்வாதார உதவி செய்வதற்காக. இந்த வாழ்வாதார உதவி செய்வதற்கு எமக்கு வாய்ப்பினை கொடுத்தது வந்து டிஎஸ் ஆஃபீஸ் ஊடாக ஒரு கடிதம் வந்தது. இது வந்து எங்களுக்கு தந்தது டிஎஸ் ஆஃபீஸ். இந்த அம்மா வந்திருக்காவு, 3வது மாடியில் வந்துருக்காங்க. ஸோ அவங்களோட வாழ்வாதாரத்தை ஊக்குவிக்கும் நோக்கில் GOGM யூடியுப் சேனல் இவங்களுக்கு உதவி செய்வதற்காக இன்றைய நாள் வந்து இந்த நீலாமனைக்கு வந்திருக்கு. மாடி தொடர் மாடி. வாங்க உங்களை போய் சந்தித்து, ஒரு இருண்ட இடம், லைட் இல்லை, நிறைய தேவைகளோடு இருக்கிறவங்களுக்கு ஒரு ஊக்குவிக்கும் விதமாக தான் உங்களோட வாழ்க்கை முறையை பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனிக்கலாம். இப்படி தான் உங்களோட நிலைமை இருக்குது. ஸோ அந்த அம்மாவை சந்தித்து கழிச்சு பார்ப்போம் வாங்க. அம்மா வணக்கம். அம்மா.
ஆ வணக்கம்.
சரி, உங்களோட பேர் என்ன ஒருக்கா சொல்லுங்கள்.
என் பேர் சந்திரமலர்.
சந்திரமலர். இப்போ எங்கே போயிட்டு வாரீங்க?
நான் சாப்பாடு காசு
சாப்பாடு காசு யாரோட போனீங்க? எவ்வளோ காலமாக நீங்கள் இந்த தொழில் செய்கிறீங்க?
5 வருஷம்.
5 வருஷமாக செய்கிறீங்க. என்னத்துக்காக இந்த தொழில் செய்கிறீங்க?
சாப்பாடு கேட்குறாங்க.
அது என்ன, உங்களோட யார் யார் இருக்காங்க?
நான் 2 பேர் அப்படி
பேர பிள்ளைகள். ம். எவ்வளோ காலம் வேறு இருக்காங்க?
வரும் வரும். ஓ அவர் காலையில் வரும் ஊரை விட்டவர்.
ம். காலையில் அது மூணு முட்டை வேறு.
அப்புறம் 2 பிள்ளைகளை நான் படிப்பிக்கிறேன். 2 பேர் அப்படியே.
உங்களோட கடிதம் எங்களுக்கு டிஎஸ் ஆஃபீஸ் வந்தது. நாங்கள் உங்களை வந்து ஒருக்கா நான் வந்து சந்திச்சேன்னா இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கான இந்த பொருட்களை தாரத்துக்காக இங்கே வந்திருக்கோம்.
நீங்கள் உங்களை குறிச்சும் உங்களோட நிலைமையை குறிச்சும் எனக்கு சொல்லுங்களேன். நாங்கள் எங்களோட யூடியூப் சேனலில் போட போகிறோம். நீங்கள் என்னென்ன சாப்பாடு செய்கிறீங்க, ஏன் இந்த தொழிலை செய்கிறீங்க, எப்படி உங்களோட பேர பிள்ளைகளோட நிலைமையை குறித்து கொஞ்சம் சொல்லுங்கள்.
நான்
சத்தமாக கொஞ்சம் காயுங்க.
புள்ள 10ஆம் ஆண்டு படிக்காங்க.
ம்.
அதுக்கு வகுப்பு காசு அதுகளுக்கு காசு இல்லை. பொடியா நோயில் அடி கொடுப்பாங்க, தையல் விட்டுருக்கேன் பழகிறதுக்கு. இப்போ நாங்கள் அவருக்கும் காலையில் தொழில் இல்லை. அவர் கச்சா கூட யாரும் பண்ணுறாரு. நான் சனி ஞாயிறு அப்பம் சுடுவேன். மற்ற நாளையில் இடியப்பம், நூடுல்ஸு, அப்புறம் புட்டு, தோசை எல்லாம் சுடுவேன். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சாப்பாடு செய்வேன். செஞ்சால் தான் எங்களுக்கு சாப்பாடுக்கு, அதான் எங்களுக்கு சாப்பாடு.
இந்த ரெண்டு பிள்ளைகளும் உங்களோட பிள்ளைகளா இல்லாட்டி என்ன காரணம் அவங்க?
மகன்ட புள்ளியே அது மகன்ட கொஞ்சம் அது வேறு திருமணம் செஞ்சதால் நான் சின்ன பருவத்தில் ரெண்டு பிள்ளைகள் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு புள்ள அவளோட இருக்கி. இப்போ மகனுக்கு தான் பார்த்து வந்தவர். இப்போ மகன்ட பிள்ளைக்கு கேன்சர். அதனால் அவர் கொஞ்சம் காலம் விட்டுட்டார். இப்போ நான் ஒருத்தனையும் காசு எடுத்து போகிறேன். இப்போ தான் இந்த சாப்பாடுகளை செஞ்சுட்டு அவருக்கு அப்போ சாப்பாடு படிப்புக்கு காசு வேணும். நான் அதுக்காக வகுப்பு காசு அதுகளுக்கு ஃப்ரீயாகவும் கொடுக்காங்க. இப்போ 10ஆம் ஆண்டு படிக்க எல்லாம் காலேஜ் பிள்ளைகள்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அதுக்கெல்லாம் நான் தானே உதவி செய்யணும். கேட்டு போயிடலாம் என்ன
அன்பு யூடியூப் சேனல் நேயர்களை கவனித்து பார்ப்பீங்கன்னா, இந்த தாய் தன்னுடைய மகனுடைய பிள்ளைகளை பராமரிப்பதற்காக அவர்கள் அதாவது கடையப்பம் இல்லாவிட்டால் காலை உணவு அல்லது இரவு உணவுகளை தயாரித்து வீடு வீடாக சென்று விற்கின்றார்கள்.
மாடி மாடியாக நான் விற்கிறேன். பார்சல் பண்ணி மாடி மாடியாக மாடி எடுத்து மாடியில் வச்சுட்டு 2000 ரூபாயில் சாப்பாடு எடுத்துகிட்டு மாடி மாடி எடுத்துகிட்டு போவோம் மாடி மாடியாக.
உங்களுக்கு எப்படி இதில் லாபம் என்ன வரும்?
எனக்கு அப்பம் சுட்டா ஒரு நாளைக்கு 1000 ரூபா மிஞ்சும்.
மிஞ்சும் மிஞ்சும்.
இடியப்பம் சுட்டா 500 ரூபா காசு மிஞ்சும். என்ன இப்போ சாப்பாடுக்கெல்லாம் விலை தானே. 100 செஞ்சால் 700 ரூபா 500 ரூபா மிஞ்சும்.
ம்.
நீ புட்டா வச்சாலும் மிஞ்சி ஒரு 500 ரூபா. அதிலே மற்ற சப்பத்தில் மட்டும்தான் கொஞ்சம் காசு வரும் எனக்கு.
அப்பம்
மற்றதுலையெல்லாம் குறையத்தான்.
அப்பம் இப்போ நீங்கள் அப்பம் சொல்கிற நேரம் வந்து ஜனங்கள் விரும்பி வாங்குறாங்களா?
ஓ, விரும்பி வாங்குவாங்க. சனி ஞாயிறு தான் அப்பம் கொண்டு வரணும். சனி ஞாயிறும் எனக்கு கொண்டு வர சாப்பாடு மிஞ்சாது.
இந்த இடத்தை கொஞ்சம் சொல்லுங்கள். அப்போ இந்த மாடி தொடரை பற்றி.
இஸ்லாமிய திருப்பு மாடின்னு சொன்னால் சரி.
இஸ்லாமிய மாடி தொடரில் இருக்கீங்க, பெரிய நீலாவண மாடி.
ஓ, பெரிய நீலாவண இஸ்லாமிய மாடி
நீங்கள் எத்தனை மாடியில் இருக்கீங்க?
மூன்றாவது மாடியில் இருக்கு.
அன்பு யூடியூப் சேனல் நேயர்களே, நீங்கள் அப்பம் வேணுமெண்டா இந்த அம்மாவை நாடலாம். எனவே இந்த அம்மாவை வந்து சுவையான முறையில் அப்பம் செய்வதனால வந்து அநேகர் உங்கள்கிட்ட இந்த அப்பம் பெற்றுக்கொள்கிறாங்க.
நான் மண் சட்டி தான் சொல்கிறேன். மற்ற ஆக்களை போல் ஒரு சட்டியில் மண் சட்டியில் கொல்லி அடுப்பு தான் வைக்கிறேன்.
கொல்லியை தான் சொல்கிறீங்க. நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு அலுமினியம் சட்டிகளும் வாங்கி தந்திருக்கோம். நீங்கள் அப்பம் செய்யணும், நல்ல வியாபாரம் போகணும்.
ஓ ஓ
அதை முன்னேற்ற நோக்கத்தில் எமது GOGM யூடியூப் சேனல் இது உதவி செய்து உண்மையாக வந்து உங்களோட கடிதம் வந்து எங்களுக்கு கிடைச்சது வந்து நீங்கள் பேர பிள்ளைகளை வச்சு பராமரிக்க ஒரு நல்ல தாய், அது அம்மம்மா அப்பம்மா அப்பம்மா அப்பம்மான்றவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
அப்பம்மா.
இதை வந்து எங்களுக்கு தந்தது வந்து வடக்கு தமிழ் பிரிவில் இருக்கின்ற டிஎஸ் ஆஃபீஸ் ஊடாகத்தான், பிரதேச சபை கூடாகத்தான் இந்த இது வந்து எங்களுக்கு கடிதம் கிடைத்தது. அந்த கடிதத்தின் அடிப்படையில் தான் உங்களை நாங்கள் தேடி வந்து இந்த GOGM யூடியூப் சேனல் தேவையுள்ளவர்களை தேடிச் செல்கின்ற அடிப்படையில் உங்களை தேடி வந்திருக்கு. எனவே அன்பு நேர்கள், இப்படிப்பட்ட தாய்மாருக்கு நாங்கள் உதவி செய்வதும் உங்களை முன்னேற்ற வேண்டிய தேவையும் நமக்கு இருக்குது. அந்த வகையில் நாங்கள் உங்களுக்கு சில பொருட்களை கொண்டு வந்திருக்கிறோம்.
ஆ பெட்டி செய்யறது.
சரி, பெட்டி செய்கிறது சரியா? இது புட்டு செய்கிறதுக்கு.
ஆ சரி சரி.
ரைட்.
நேற்று போட்டு தமிழ் வெட்டி செய்யறது பட்டை மாடு.
உங்களுக்கு இட்லி
நாங்கள் முந்த நாள் அதை முட்டை செஞ்சு செஞ்சோம்.
கொண்டு போய் செஞ்சுனீங்களா?
ஓ
ரைட். அப்போ GOGM யூடியூப் சேனல் உங்களோட தேவையை அறிஞ்சுதான் என்ன செய்து சமூகத்தில் என்ன செய்ய வேலை செய்கிறோம். இது என்ன தெரியும் தானே?
ஓ
இது தட்டை வைக்கிறதுக்குரிய சரியா? நீங்கள் புட்டு மதிக்கலாம் அதில்.
ஓ ஓ
சரியா? சின்ன புட்டு மணிப்புட்டு இருக்குதானே?
ஓ அது
மணிப்புட்டை வைக்கிறது தான் அந்த குலை.
அப்பச்சட்டி நாம நடிக்கிறது.
நீங்கள்
அது ராமன் அடுப்பு, ராமன் அடுப்பு இது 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 செய்யுங்க.
நாம நடிக்கிறது.
ராமன் அடுப்பு.
இப்போ நாங்கள் GOGM யூடியூப் சேனலால் நாங்கள் சில பொருட்களை தவிர்த்து கொள்கிறோம். இந்த கேஸ் அடுப்பு, லாமன குக்கர் போன்ற சில விஷயங்களை நாங்கள் வலிமையாக தடுக்கணும்னு சொன்னால், இப்படிப்பட்ட தொடர் மாடிகளை பாவிக்கிற நேரம் அதில் நிறைய அபாயங்கள் இருக்கிற காரணத்தினால சில காரியங்களை நாங்கள் செய்கிறதில்லை.
ம்
ஆனாலும் இந்த தாயுடைய விண்ணப்பத்துக்கு அடிப்படையில் இந்த எவ்வளோ பொருட்களையும் வந்து நாங்கள் GOGM யூடியூப் சேனல் இன்றைக்கு இந்த அம்மாவுக்கு கொடுத்துருக்கு. சரி, இந்த அம்மா வந்து தன்னுடைய பேரப்பிள்ளைகளுக்காக வாழ்கிற ஒரு நல்ல தாய். அன்பு யூடியூப் சேனல் நேயர்களே, இப்படியாக தங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் தங்களுடைய பேரப்பிள்ளைகளுக்காக வாழ்கின்ற இப்படிப்பட்ட அன்புள்ள அப்பம்மாக்கள் இந்த உலகத்தில் இருக்கிற குறித்து சந்தோஷப்படுறோம். இப்படியும் இந்த உலகத்தில் மக்கள் இருக்காங்க. ஸோ இவங்களை நாங்கள் உற்சாகப்படுத்துகிற நேரம், ஒரு ஓலவல் படிக்கிற ஒரு மகன், ஆண்டு 10 படிக்கிற ஒரு பெண் பிள்ளை, இவங்களை வச்சு தான் இவங்க பராமரி. கணவனார்கள் வந்து காலை இல்லாத ஒரு ஊனமுற்றவர்.
ஊனமுட்டவர்.
ஸோ உங்களுக்கு வேறு என்ன உதவிகள் கிடைக்குதம்மா?
வேறு அவர் ஊனமுட்ட காசு கிடைக்குது.
ஊனமுற்ற காசு கிடைக்குது,
ஓ எனக்கு மற்ற கியூஆர் காசு ஒன்றுமே இல்லை, வரவே இல்லை.
ஒன்றுமே இல்லை உங்களுக்கு. ஆனால் நீங்கள் இந்த தொழிலை செய்து தான் நீங்கள் உங்களோட வாழ்க்கையை கொண்டு போகிறீங்க.
இந்த தொழில் செஞ்சால் சாப்பாட்டுக்கு போகும்.
நாங்கள் உண்மையாக வந்து இந்த இடத்துல தமிழ் பிரதேச சபை வடக்கில் இருக்கின்ற எங்களுடைய அன்பு டிஎஸ் ஐயாவுக்கும் அதே போல் அதற்கு உறுதுணையாய் நிற்கின்ற அன்பான ஐயாவுக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். காரணம், இப்படிப்பட்டவர்களை GOGM யூடியூப் சேனல் செய்யும் என்ற நம்பிக்கையிலே நீங்கள் எங்களை செய்த இந்த அறிமுகப்படுத்தின இந்த தாயாருக்காக உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். என்றைக்கும் GOGM தேவையுள்ளவர்களை தேடிச் செல்வதிலே மிகவும் விரைந்து செல்கின்றது. எங்களுடைய பயணம் எப்போதும் தேவை எங்கே இருக்கிறதோ அங்கேதான் எங்கள் காலடி நிற்கும். எனவே நன்றியம்மா, நல்ல தொழில் செய்யணும்.
நன்றி.
நாங்கள் திரும்ப வந்து இதை பார்ப்போம்.
ஓ ஓ ஓ
நீங்கள் பார்த்து எங்களுடைய யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நாங்கள் திரும்ப உங்களை குறித்து நீங்கள் செய்கிற முயற்சி முன்னேற்றங்களை பார்க்குற நேரம் அவங்களும் உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓ.
நன்றி. அன்புள்ள யூடியூப் சேனல் நேயர்களே, இந்த மக்களுடைய வாழ்நிலை இப்படித்தான் இருக்கிறது.
இதில் இரண்டு மாடி தொடர்கள் இருக்கிறது. ஒன்று வந்து இஸ்லாமிய மாடித்தொடர், மற்றது வந்து செஞ்சிலுவை சங்கத்தினால் கற்றுக் கொடுக்கப்பட்ட மாடித்தொடர். சகல வசதிகள் அடிப்படையில் வாழ்கிறார் என்று இவர்களை சொல்ல முடியாது. மிகவும் அடிப்படைகள் குறைந்த இந்த இடத்திலே இவருடைய வாழ்க்கை நிலம் இருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் குப்பை கூலங்களையும் பார்க்கலாம். அதேபோல் மலசலங்கள் வந்து அல்லது கழிவறைகள் இந்த அவர்கள் வெளியிலே செல்ல போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இவர்கள் அனைத்து கஷ்டங்களையும் அனுபவித்தவர்களாகத்தான் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை கஷ்டங்களுக்கு மத்தியிலும் தங்களுடைய வாழ்க்கையும் தங்கள் குடும்பங்களை முன்னேற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் தான் இவருடைய பயணங்கள் இருக்கின்றது. எனவே இவர்களுடைய வாழ்க்கை வளமடைய இறைவனை பிரார்த்திப்பதோடு கூட நாமும் தொடர்ந்து இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு உதவி செய்ய வேண்டிய தேவை சமூகத்தில் இருக்கிற அனைவருடைய தேவையாக இருக்கின்றது. நீங்கள் எங்கே பார்த்தாலும் குப்பை நிறைந்த இடங்கள், அதாவது சுத்தமற்ற நிலை, சில இடங்களில் மின்குமிழ்கள் இல்லாத நிலைமைகளை, இவையான நிலைகளை நீங்கள் பார்க்கலாம். மாடிகளிலே வயதானவர்கள் வரும்போது மின்குமிழ் இல்லாததினால் தடுமாறுகின்ற அல்லது விழுந்து போகின்ற சூழ்நிலைகள் ஏற்படுகின்றது. எனவே சமூகம் தம்முடைய பார்வையை இந்த மக்கள் பக்கமாக திருப்பி உங்களுடைய உதவியின் கரங்களை நீட்டும்படி அன்போடு கேட்கின்றோம். நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது தேவை உள்ளவர்களை தேடிச் செல்லும் யூடியூப் சேனல். நன்றி.